BUSSYANANDH கூடவே இருக்காரா? அப்போ
இல்ல அப்ப இல்ல, BUSSYANANDH மீன் கொடுக்க வந்தவர் தாங்க. அவருக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாதுங்க. மீன் கொடுக்க வந்தவர் தான். மீன் கொடுத்து உள்ள வந்து செட்டில் ஆனவர் அவரு. VIJAY வைத்து படம் எடுத்த பத்து ப்ரொடியூசர்
திரும்ப கேக்குறேன், மீன் கொடுக்க வந்தவர்னா மீன் வந்து
BUSSYANANDH வந்து பேங்க் பாண்டிச்சேரியில மீன் எடுத்துட்டு வந்து வருவாருங்க. இங்க வந்துட்டு பெரிய பெரிய மீனா எஸ்ஏசிட்ட கொடுக்குறப்ப எஸ்ஏசி தான் VIJAY கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. அப்படியே போயிட்டு VIJAY யோட சொம்படிச்சு VIJAY தான் ஆஹா ஓஹோன்னு சொன்னோம்னா அப்போ வந்து புசின்ற ஒரு வெறும் ரெண்டாயிரம் பேர் உள்ள ஒரு தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உலக மகா தலைவர் மாதிரி ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறார். VIJAY வந்து அவர் வீட்டை தாண்டி இந்த வட்டத்தை தாண்டி வெளியில எதுவுமே தெரியாது அவருக்கு. ஒரு வட்டத்துல தான் இருப்பார், அதை தாண்டி வெளில வரவே மாட்டார். உலகளாவிய அரசியலோ தமிழ்நாடு அரசியலோ இந்தியவனுக்கான அரசியல் எதுவுமே தெரியாது. பிராண்ட்ல கொடுத்தா படிப்பாரு, அது ஏற்ற இடத்துல படிச்சு போயிடுவார் தவிர அது உள்ள அர்த்தம் போனீங்கன்னா கிடையாது. அதனால தான் அவர் வந்து மீடியாவை சந்திக்க த தயங்குறாரு. ஏன் இப்ப நாங்க நம்மளாம் ஏன் மீடியாவை சந்திக்கிறோம்? என்ன கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். அது கேள்வி கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. எஸ்ஏஆர் முழு மீனிங் கேட்டால் அவருக்கு தெரியாது. எஸ்ஏஆர் சொன்னதை நீங்க படிச்சு விட்டு போவார், அவ்வளவுதான். அப்ப இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு உங்களை ஒரு இயக்குனராக உங்களுடைய இதை வந்து நான் சொல்லலை, என்னை வந்து ஈண்டெடுத்து என் தந்தை எஸ்ஏசியா இருந்தாலும் நான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஸ்டாராக உயர்ந்திருக்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய மேனேஜர், என்னுடைய பிஆர்ஓ இருக்கக்கூடிய பி டி செல்வகுமார் அண்ணன் தான் அப்படின்னு நான் சொல்லல. எங்க ஒன்பதுல குருவோடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்லேயே VIJAY சொல்றார்.